நடந்தது, அதை நான் சொல்லலை. ஆனால் அதை சொல்லுங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கர்த்தர் உணர்த்திட்டே இருந்தார். அது என்னன்னா, பொங்கலுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்னுடைய மகன், சின்ன மகன், இந்த இஸ்ரேலுக்கு அப்படி அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த கடற்கால் மேலேருந்து கீழே குதிச்சுட்டு இருக்கான். அதை எங்களுக்கு சொல்லலை. அவன் கால் வீங்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தான். என்னுடைய ரிலேஷனில் இருக்கிறவங்களே திட்டிகிட்டே இருந்தாங்க. என்னுடைய அக்காவும் சரி, அம்மாவும் சரி, என் சித்தப்பாவும் சரி திட்டிகிட்டே இருந்தாங்க, அவனை கூட்டின்னு போய் பார்க்கல அப்படின்னு. எனக்கு நான் கூட்டின்னு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா மகனும் கூட்டின்னு போயிட்டு கட்டு போட நீலடம்பட்டி கூட்டின்னு போயிருக்காங்க. ஆள் இல்லைன்னு திரும்பி வந்துட்டாங்க. நானே ஒரு நாள் சண்டே சர்ச்சு முடிஞ்சதும் கூப்பிட்டு போனேன். ஒரு கட்டு போட மாட்டேன்ட்டார். இது குணப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை என்கிட்ட தெளிவாக சொல்லலை. நீ டாக்டர் போய் பாருன்னு மட்டும் தான் சொன்னார். நான் அந்த நிமிஷமே நேராக ரமணிக்கிட்ட போனேன். அவர் நடக்க வச்சு பார்த்துட்டு மாத்திரை மருந்து ஊசி மட்டும் போட்டு அனுப்பிட்டாரு. ஆனால் அப்பயும் அவன் கால் சரியாகவே இல்லை. திரும்பவும் பொங்கல் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளே கூட்டிட்டு மங்களம் போகிறேன். அந்த கட்டு போடுறவரும் அந்த இடத்துலையும் கட்டு நான் போட மாட்டேன் அப்படின்ட்டார். அவன் கால் பார்த்துட்டு, அவன் கால் இடது கால், இந்த கால் கட்டை விரல் அப்படியே வளைஞ்சிட்டே இருக்குது. அவர் திருப்பி நிற்க வைக்கிறாரு, சரியா நார்மலாக வரவே மாட்டேங்குது. அந்த கால் கட்டை விரலும் அந்த காலும் சேர்ந்து பாதத்தோடு அப்படியே திரும்பி நிற்குது. இவன் ஒரு கரெக்டாக ஓப்பனாக சொல்லணும்னா, நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா சப்பானி மாதிரி தான் நடப்பான்ற மாதிரி சொல்லிட்டாரு. எனக்கு அந்த நேரத்தில் ஓ நாளம் போல தோணிச்சு. ஏன்னா நான் கண்ட்ரோல் பண்ணிக்கினேன், கர்த்தர் கூட திடப்படுத்திக்கின்னு அந்த இடத்துல சரி என்ன இருந்தாலும் ஸ்தோத்திரம் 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 எனக்குள்ள நான் துதிச்சுட்டு, இது வலி இருந்தால் மட்டும் கட்டு போடுறேன், இல்லைன்னா நீ போய் நரம்பு டாக்டர் பாரு, இவன் லைஃப் லாங் தான் நடப்பான்னு சொல்லிட்டாரு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. உடனே கூட்டிட்டு அந்த வலிக்கு மட்டும் நீங்கள் கட்டு போடுங்க, நான் அதுக்கப்புறம் நடக்கத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் அவர்கிட்ட சொல்லிட்டு எனக்குள்ள நான் திடப்படுத்திக்கின்னு கட்டு மட்டும் போடுங்க அந்த வலிக்கிட்டு கட்டு போட்டு கூப்பிட்டு வந்தேன். ரெண்டு நாள் தான் போட்டிருந்தேன் கட்டு. மூணாவது நாள் கட்டு அழுத்துட்டு, நான் அழுக்கக்கூடாது மகன், இன்னைக்கு வந்து பதினஞ்சு தேதி, நாலு நாள் போட்டுட்டு இரு. பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இருபதாம் தேதி நீ சர்ச்சு ஸ்கூலுக்கு போகணும், அன்னைக்கு காலையில் நீ கழட்டிட்டு குடிச்சிட்டு போயிடுப்பா அப்படின்னு, அது வரைக்கும் நீ போட்டுட்டு இருன்னு. ஆனால் ரெண்டே நாளில் கட்டு அழுத்துட்டு மூணாவது நாள் வேலைக்கு போகிறதுக்கு காலையில் நான் ஆறரை மணிக்கு குளிச்சுட்டு இருக்கிறேன். எப்போவுமே பாத்ரூம் கதவை க்ளோஸ் பண்ணிட்டு குளிக்கிறோம், அன்றைக்கி தானே பாத்ரூம் கதவை திறந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறேன். குளிச்சு முடிக்க போகிறேன், கட்டை அழுத்துட்டு நார்மலாக நடந்து வரான். என்னால் அந்த சந்தோஷம் தாங்க முடியல. அந்த நேரமே கை தட்டிட்டேன். குளிச்சுட்டு இருக்கும் போதே கை தட்டிட்டேன். என்னால் அது அந்த அந்த ஒரு அந்த அதிசயத்தை நான் ஜாஸ்தி கூட ப்ரேயர் பண்ணலங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ரொம்ப நேரம் கூட ப்ரேயர் பண்ணுறதில்ல. ப்ரேயர் பண்ணுறது டெய்லி பண்ணுறது மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க. அந்த விசுவாசம் அஞ்சு நிமிஷம் அந்த விஸ்தோ விசுவாசத்தோடு ப்ரேயர் பண்ணுவேன், அவ்வளோதான். காலையில் எந்திரிச்சதும் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரேயர் பண்ணுவேன். அப்புறம் இந்த வண்டி ஓட்டிட்டு முடிச்சுட்டு போய் ப்ரேயர் பண்ணுவேன். எந்த ஒரு ஆபத்து விபத்தும் நடக்காமல் என்னை துரிதமாக பத்திரமா பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்தீங்களேன்னு ப்ரேயர் பண்ணிட்டு நீதிமொழிகளையும் விசுவாசத்தையும் காலையிலே படிச்சிருவேன். அந்த ஐநூறு வாக்குத்தத்தத்தையும் நீதிமொழிகளையும் காலையிலே படிச்சிருவேன். அன்னைக்கு தானே என்னால் சந்தோஷம் தாங்க முடியல. வீட்டில் பாத்ரூமில் குளிக்கும் போது கை தட்டுனது இல்லாமல் பஸ்ஸு ஓட்டிட்டு என்னால் அந்த சந்தோஷம் தாங்கவே முடியல. கை தட்டினே போயினுங்கிறேன். கை தட்டினே போயிட்டு அன்னைக்கு தானே போய் சேர்ந்துட்டு அந் அந்த நேரத்தில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திட்டு வந்தேன். இது ஒரு விஷயம், இது என்னுடைய மகனுக்கு செஞ்ச அற்புதம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இது மட்டும் தான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இன்னும் ரெண்டு இப்போ இப்போ ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினார், அது எங்கள் அம்மாவுக்காக. இன்னொரு விஷயம் என் மனைவிக்காக சொன்னார். என் மனைவிக்கு வந்து பைல்ஸ் இருந்து குணமாயிருச்சு, அதை சரிப்படுத்திட்டாரு. எந்த ஒரு ஆப்ரேஷன் இல்லாமல் சித்தாலே பார்த்து முடிச்சு சரியாக போயிடுச்சு. இப்போது சமீபத்தில் இரணி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த நோயை பற்றி. அந்த நோய் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க, சாப்பிடல. அந் அந்த அம்மா எவ்வளோ உடம்பு வலி வேதனை நோயாக இருந்தாலும் சமைக்காமல் இருக்க மாட்டாங்க, எந்திரிச்சு சமைச்சிட்டு தான் படுப்பாங்க. அவங்க சாப்பிடலன்னா கூட வந்து நம்ம மா நம்ம புருஷன் மாமியார் பிள்ளைங்க சாப்பிடாம படுக்கக்கூடாதுன்னு சமைச்சிட்டு தான் படுப்பாங்க. இரணி வந்தது, அந்த இரணியும் குணமாக்கிட்டார். இது ரெண்டாவது அதிசயம். மூணாவது, எங்கள் அம்மாவுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பெங்களூர் போகணும். அவங்களுக்கு போயிட்டு அந்த இப்போது ரீகன் சொன்ன மாதிரி டபிள்யூபிசி ஆர்பிசி இது ரெண்டும் பிரச்சனையாக இருக்குன்னு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பெங்களூர் போகணும். இப்போ போகும்போது ப்ரேயர் பண்ணி அனுப்பினேன், என்ன ஆண்டவரே அவங்களும் உன்னை ஏற்றுட்டு சர்ச்சுக்கு தவறாமல் வந்துட்டு இருக்காங்க, பைபிள் ஸ்டடி முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் அவங்க மனசில் பேசுங்க, இனி அவங்க அந்த உங்களுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டதை அவங்க உணரணும், அவங்க நம்பணும், அவங்க விசுவாசிக்கணும். இனி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது, மருந்து மாத்திரை உங்களுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவங்களுக்கு அந்த மருந்து மாத்திரை பெருசு இல்லை, அதை விட உங்களுடைய ரத்தம் பெருசுன்னு அவங்க உணரணும். நான் சொல்லுவேன், அம்மா உன்னுடைய விசுவாசம் தான் எனக்கு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு. நீ நம்புமா, இயேசு கிறிஸ்துவ நம்பு நம்பு. நான் சொல்லும் போது கேட்டுட்டு பின்னாடி அவங்க புலம்புறாங்கன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, நான் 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 விசுவாசிக்கிறேன், அவங்க அந்த விசுவாசத்துக்குள்ள வருவாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு நான் எனக்குள்ள நான் சொல்லிக்கிட்டு என்கிட்ட சொன்னவங்களுக்கு நான் திருப்பி சொன்னேன், அவங்க வருவாங்க, நம்பி வருவாங்க, ஏன்னா இயேசுவின் ரத்தம் அப்பேற்பட்ட வல்லமை உள்ளது, அவங்கள மாற்றம் அப்படின்னு நான் விசுவாசித்தேன். இந்த முறை இந்த முறை இதே போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க. மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு இருந்தது மூணு மாதத்துக்கு மாற்றினார், நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு. ஆறு மாதம் இருந்தது, இப்போ ஒரு வருஷம் மாற்றிருக்கிறார். இந்த ஒரு வருஷமும் இல்லாமல் போயிடுன்னு நான் நம்புகிறேன். இது இது ஜஸ்ட் கொஞ்சம் தாங்க, இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், அந்த நிமிஷமே வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் பைபிள் ஸ்டடியில் அந்த வாரமே பைபிள் ஸ்டடியில் பொங்கல் கழிஞ்ச பைபிள் ஸ்டடியிலே சொல்லணும்னு நினச்சேன். கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. மறுவாரம் ஞாயிற்றுக்கிழமை சொல்லணும்னு நினச்சேன், கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. இது நிறைய பேருக்கு சாட்சியாக இருக்கணும். என்ன சாட்சியாக இருக்கணும்னா கொஞ்சம் விசுவாசம் தான். அந்த அஞ்சு நிமிஷம் பிரேயர் தான் என்னுடைய என்னுடைய அந்த அந்த விசுவாசம் தான் இப்பேற்பட்ட அதிசயங்களை என் குடும்பத்தில் செஞ்சிருக்கிறார் கர்த்தர். அதனால அந்த விசுவாசம் வச்சு வந்தீங்கன்னா நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள் நம்ம சபையாராக காணலாம் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். Thanks. இந்த நம்.